எங்க அம்மா என்னை எப்படி காப்பாத்த போறேனே தெரியல. எங்க அம்மாய காப்பாத்த பைசா வேற இல்ல. எப்படி காப்பாத்த போறேனோ தெரியல. நம்மளுக்கு தெரிஞ்சவியல்கிட்ட பைசா கேட்டு பார்ப்போம். மாமா மாமா, எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை மாமா. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம் மாமா. நீங்க கொஞ்சோண்ட உதவி பண்ணீங்கன்னா காப்பாத்திடலாம் மாமா.
இது என்ன எல்லாருக்கும் பைசா கொடுக்க, இது என்ன சத்திரம் நான் நினைச்சேன்? காசும் இல்லை ஒன்னும் இல்லை, போடா.
ஏய் இங்க பாரு, உங்க அம்மா என்கிட்ட இருந்து பைசா வாங்கியதை விட அட்வான்ஸ் தான் நிறைய எடுத்திருக்கியா. அவ திரும்பி வருவாளா வரமாட்டாளான்னு யாருமே தெரியாது. நான் எந்த நம்பிக்கையில உனக்கு பைசா கொடுக்கணும்?
கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா எங்க அம்மாவை காப்பாத்திடலாம்க்கா.
காசும் இல்ல ஒண்ணும் இல்ல, போடாங்க.
எங்க அம்மாய்க்கு உதவி செய்ய யாருமே இல்லை. கையில வேற பணமே இல்லை. எங்க அம்மா என்ன எப்படி காப்பாத்த போறேனே தெரியல.
என் ஃப்ரெண்ட் என்ன ஆச்சு, ஏன் அழுதுட்டு வர?
இல்ல ஃப்ரெண்ட், எங்க அம்மாய்க்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. எங்க அம்மா இப்போ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்கோம். டாக்டர் அதுக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டாவ. பணத்தை யார்கிட்ட போய் கேட்கணும்னே தெரியல. யாருமே என்ன உதவி செய்ய இல்லை ஃப்ரெண்ட். நானும் எல்லா வீட்டுலயும் பணம் கேட்டு பார்த்தேன், யாருமே என்ன தரையில ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் யாரு ஃப்ரெண்ட் உனக்கு உதவி செய்ய இல்லைன்னு சொன்னா? உனக்கு உதவி செய்யதான் இயேசு கிறிஸ்து இருக்காரே. நீ தானே ஃப்ரெண்ட் நேத்து என்கிட்ட சொன்ன எனக்கு எப்பவுமே ஏசப்பாயே போதும்னு. நீ ஏசப்பா மேல முழு விசுவாசமா இரு ஃப்ரெண்ட். அப்ப உங்களோட அம்மாவை கண்டிப்பா காப்பாத்தலாம். ஃபர்ஸ்ட் வீட்ல போய் ப்ரேயர் பண்ணு. அவரால முடியாதது எதுவுமே இல்ல தெரியுமா? ஃபர்ஸ்ட் வா, நம்ம வீட்ல போய் ப்ரேயர் பண்ணுவோம். அண்ணா, அம்மா வரையிலையா? அண்ணா, அம்மாக்கு என்னன்னா ஆச்சு?
அம்மாய்க்கு ஒன்றும் ஆகலம்மா, வா.
டாக்டர், அந்த மல்லிகா பேஷண்ட்டுக்கு காய்ச்சல் குணம் ஆயிட்டு.
எது நேத்து அந்த பேஷண்ட் தானே?
ஆமா டாக்டர், அவியலுக்கு காய்ச்சல் குணம் ஆயிட்டு.
காய்ச்சல் குணம் ஆயிட்டா? அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
ஆமா டாக்டர், ஆனா அவியலுக்கு காய்ச்சல் குணம் ஆயிட்டு.
சரி நீங்க போங்க, நான் செக் பண்ணி பாக்கி. எம்மா கொஞ்சம் வாய திறங்க. எப்பா உங்க அம்மாய்க்கு காய்ச்சல் எல்லாம் குணம் ஆயிட்டு, நாளைக்கு உங்களுக்கு அம்மாய் வீட்டுக்கு விட்டுறலாம்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
ம் ம்.
எம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்மா.
சொல்லுடா.
எம்மா, ஏசப்பாய ஒவ்வொரு நாளும் நம்ம தியானிக்கிறனால தான் ஏசப்பா என்னை உங்களை காப்பாத்தினாரு. எம்மா, ஏசப்பாய்க்கு உங்க மனசுல இடம் கொடுங்க அம்மா, ப்ளீஸ்மா.
செல்லங்களா, நீங்க எனக்காக ஹாஸ்பிட்டல்ல முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணம்லே. நான் ஏசப்பாய முழுமையா ஏத்துக்கிட்டேன்பா.
எம்மா, அது மட்டும் இல்லைம்மா, நான் டெய்லியும் ஏசப்பாயை பார்த்து புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு கூட ஏசப்பா தான் ரட்சகர்னே தெரிஞ்சுக்கிறேம்மா.
ரொம்ப ஹாப்பிடா கண்ணா. அண்ணே, நாளைக்கு எனக்கு பர்த்டேனே, நீங்க எப்பனே எனக்கு ட்ரெஸ் எடுத்து தருவிய?
கவலைப்படாதம்மா, இவ்வளோ நன்மை செஞ்ச ஏசப்பா இன்னும் நம்மளுக்கு செய்வார்.
என்ன பேசிட்டு இருக்குதியா?
ஐயா.
ஆ, நீங்க உட்காருங்கம்மா, நீங்க உட்காருங்க. நான் எதுக்காக வந்தேன்னா, அசோக் இனிமேல படிக்க போறான்.
ஆமாங்க ஐயா.
ரொம்ப நல்ல பையன்மா. எனக்கு தெரியாததெல்லாம் அவனுக்கு தெரியுது. ஆனா என்னம்மா, குடும்ப சூழ்நிலையினால எங்கள்கிட்ட வேலை பாக்குறான். குட் சமாரியட் கிளப்ல இருந்து என்ன விசாரிச்சாவம்மா. அவன் ரொம்ப நல்ல பையங்க. எனக்கு தெரியாததெல்லாம் அவனுக்கு தெரியுது. அவன் ரொம்ப இன்டெலிஜென்ட்டுங்க. அவன் ஸ்கூல்ல எல்லாம் படிச்சானா ரொம்ப இன்டெலிஜென்ட்டா வருவான். ஆனா என்ன பண்றது, அவன் குடும்ப சூழ்நிலையினாலதான் இங்க வேலைக்கு வரான். அவனை எப்படியாவது ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருங்க. அவன் என்கிட்ட வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா தான் இருந்து. ஆனா அவங்களோட குடும்ப சூழ்நிலையை பார்த்துதான் அவனுக்கு நான் வேலை கொடுத்தேன். இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அவன் இனி படிக்க போறான்.
ரொம்ப நன்றி ஐயா. சமீர், சாப்பிட்டக்கு ஏதாவது வாங்கிட்டு வாடா.
ஏமா ஏமா இருங்க. சமீர் இனி படிக்க போறான். அதனாலதான் எனக்கு அவியலுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணிட்டே இருந்தது. அதான் இனி தீபாவளி வரப்போகுதுல்ல, அதுக்கு பட்டாசும் ஸ்வீட்டும் ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஐயா, எதுக்கு ஐயா இதெல்லாம்?
வச்சுக்கோங்கம்மா. சமீர், நீ இனி படிக்க போற, நல்லா படிக்க தானே?
ஆ சரிங்க முதலாளி.
என்னால முடிஞ்சது இன்னாங்கம்மா.
வேண்டாம் ஐயா.
வச்சுக்கோங்கம்மா. சரி வாரேம்மா. டே சமீர், நல்லா படிக்கணும் என்ன?
எம்மா, இதை நான் போட்டா நல்லா இருக்குமாமா? நல்லா இருக்குமா?
எம்மா, இதை நான் போட்டால் நல்லா இருக்குமாம்மா?
நல்லா இருக்கும்டா. எம்மா, நாங்க இந்த ட்ரெஸ்ல எப்படிமா இருக்கோம்?
எம்மா, நாங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் எப்படிம்மா இருக்கோம்?
அழகா இருக்கீங்கடா.
எம்மா, நான் என்னோட ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேம்மா.
ஆ போடா கண்ணா.
ஃப்ரெண்ட், நீ என் வாழ்க்கையில வந்ததுலேருந்து எல்லா பிரச்சனையும் மாறிட்டு.
நான் உன் வாழ்க்கையில வந்ததுனால இல்ல ஃப்ரெண்ட், ஏசப்பா உன் வாழ்க்கையில வந்ததுனால தான். ஏசப்பா உன் வாழ்க்கையில வந்ததுல உன்னோட பிரச்சனையே மாறிட்டு.
உண்மைதான் ஃப்ரெண்ட். நானா டெய்லியும் ஒரு ஒரு விஷயத்தை ஏசப்பாயை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, வழி நடத்துபவரா, தீமையை சந்திப்பவரா, பாதுகாப்பவரா, என்னோட ஃப்ரெண்டா, என்னோட ரட்சகரா, அப்படி ஒரு ஒரு விஷயத்தை நான் கத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட். ஆனா ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன ஃப்ரெண்ட்?
ஏசப்பா யார் வாழ்க்கையில வராங்களோ அவங்களோட வாழ்க்கையில உள்ள சூழ்நிலையே மாறிடும் ஃப்ரெண்ட். அட்லீஸ்ட் இப்பமாவது உன்னை பார்த்து சொல்ல.
என்ன பத்தியா? நான் தான் கேப்ரியல்.
ஃப்ரெண்ட், அப்படின்னா இவ்வளோ நாள் என் கூட இருந்தது தேவதூதனா? அப்படின்னா தேவதூதரை விட்டு என்னோட லைஃப்ல உள்ள சூழ்நிலைகளை எல்லாம் மாத்தி இருக்கிறாரு. ஏசப்பா, உமக்கு ரொம்ப நன்றி ஏசப்பா.
அண்ணா, ஒரு கேக் எவ்வளோ?
நூறு ரூபாப்பா.
நூறு ரூபாயா? என்கிட்ட ஐம்பது ரூபா தானே இருக்கு. ம், யார் அது?
என்ன கேக்கு அங்க காசு இல்லையா? வா, நான் வாங்கி தரேன்.